ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் நாற்பது. மறுநாள் காலை அவன் விழித்து எழும்போது அவன் மார்பு கனத்து கனத்தது. குனிந்து பார்த்தான். சில்விகாதான் அவன் மார்பில் முகம் புதைத்து கால்களை அவன் மேலே போட்டு கிட்டத்தட்ட அவனை பிணைத்தபடி படுத்திருந்தாள். இருவரும் இருந்த நிலை கண்டு அவனுக்கு வெட்கமாக இருந்தது. உடனே அவளை தூக்கி பக்கத்தில் படுக்க வைத்துவிட்டு அவள் மேல் போர்வை போர்த்திவிட்டு தன் உடைகளை எடுத்து போட்டவன் மணி பார்த்தால் எட்டு மணி. அச்சோ, நல்ல வேளை வீட்டில் யாரும் இல்லை என்று குளித்து உடைமாற்றிவிட்டு வந்தவன் அவளை எழுப்ப அவளோ பரத் ப்ளீஸ் என்று சொல்ல ஒரு நிமிடம் அவன் நினைவுகள் எங்கோ சென்றது. தன் தலையை உலுக்கிக் கொண்டவன் தண்ணியை அடித்து அவளை எழுப்பினான். கஷ்டப்பட்டு கண் திறந்தவள் அவனை பார்த்ததும் வெட்கம் வந்துவிட கண்களை கீழே தாழ்த்த வெறும் பெட்ஷீட் மட்டும் அவள் உடலை தழுவி இருக்க இப்போது நாணம் அவளை கன்னம் சிவக்க வைத்தது. அதை பார்த்த பரதநிதிக்கு கணவனாக இரவு விட்டதை தொடரத்தான் தோன்றியது. ஆனால் மறுநிமிடம் அவனுக்குள் இருந்த இன்னொரு பரதநிதி, வேண்டாம்டா, மனைவி காலம் பூரா உன் கூடத்தான் இருப்பா, ஆனால் தொழிலில் ஆயிரம் போட்டிகள், சற்று நீ கண் அயர்ந்தால் ஆயிரம் பேர் உன்னை முந்திக் கொண்டு போவார்கள், இத்தனை நாள் நீ கண்ட கனவு உழைத்த உழைப்பு வீணாகிவிடும் என்று அவனை துரத்த தன்னை சுதாரித்து கொண்டவன், சில்வி போய் தலை குளிச்சுட்டு வந்து சாமி அறையில் விளக்கேத்திட்டு விளக்கேத்திரு, நான் கிளம்புறேன் என்றவன் அறையை விட்டு வெளியேறி விட்டான். சில்விகாவிற்கு தூக்கம் கண்ணை சுழற்றியது. திரும்ப படுத்து தூங்கிவிட்டாள். காலையில் ஹோட்டலில் சாப்பிட்டு விட்டு மற்ற விருந்தினர்கள் கிளம்ப குடும்பத்தார் மட்டும் வீட்டுக்கு வந்தார்கள். வரும்போது மணி பதினொன்று. கதவை தட்ட அது திறந்து கொண்டது. என்ன இவ வீட்டை திறந்து போட்டுட்டு என்ன பண்றா என்றபடி உமையாள் வீட்டிற்குள் வந்தாள். வீடு அமைதியாக இருந்தது. சில்வியை காணோம். தேடிவிட்டு அவள் அறையில் இருக்கா போல. என்ன இது, இந்த பொண்ணு இப்படி பொறுப்பில்லாம கதவை திறந்து போட்டுட்டு மாடியில போய் இருக்கா, போகும்போது கதவை பூட்டிட்டு போகக்கூடாதா என்றார் உமையாள். விடுங்கம்மா என்ற மேன்மதி மாமியாரை தன் அறைக்கு கூட்டிச் சென்றார். அவள் கணவன் ஹோட்டலில் இருந்தே ஆபீஸ் போய்விட்டான். அத்தை வீட்டாரும் போய்விட்டார்கள். என்னங்க உங்க மருமகளை கூப்பிடுங்க என்று சொல்ல, ஆது போய் அண்ணியை கூட்டி வா என்றார் பவளம். என்னால முடியாது என்று அவள் சொல்ல, நீ இப்ப போறியா இல்லையா என்று உமையாள் திட்ட காலை உதைத்து கொண்டே மாடிக்கு ஏறி சென்றாள். அண்ணனின் அறை முன் நின்றவள் கதவை தட்ட சத்தம் வரவில்லை. என்னது தட்டுனால் சத்தம் கேட்கல, கதவு ஒரு விதமா புதுசா வேற இருக்கு என்றவள் எதிர்பக்கம் இருந்த பவனின் கதவை தட்ட வந்து திறந்தவன் என்ன என்றான். பவா, இந்த கதவை பாரேன், வித்தியாசமா இருக்கு, தட்டினால் சத்தம் கேட்கலை, அம்மா அண்ணியை கூப்பிட்டாங்க என்றாள். அப்போதுதான் பவன் வெளியே வந்து அண்ணனின் அறை கதவை நோட்டமிட்டான்.
அது இது சாதாரண வீட்டில் இருக்கும் கதவு இல்லை, எலக்ட்ரானிக் கதவு என்றான். என்னது எலக்ட்ரானிக் கவரா கதவா? ஆமாம், ஆட்டோமேட்டிக் டோர் என்றான். இப்போ எப்படி அவங்கள கூப்பிடுறது என்று கேட்க சுற்றுமுற்றும் பார்த்தவன் கதவின் மேல் மூனை மூலையில் ஒரு சின்ன ஸ்விட்ச் மாதிரி இருந்ததை அழுத்த உள்ளே சத்தம் கேட்டது. மிக மிக இனிமையான இசைதான் உள்ளே கேட்டது. ஓ, சூப்பராக இருக்குல்ல இந்த மியூசிக் என்றாள் ஆதன்யா. ம் என்றபோது உமையாள் மாடி ஏறி வந்து விட்டார். என்னடி எவ்வளவு நேரம் நீ வந்து இன்னுமா அவ கதவை திறக்கல என்றதும் ஆதன்யா அந்த கதவை பற்றி சொன்னாள். என்னமோ போ, காசை கரியாக்குறாங்க. இதில் உன் அண்ணா வேற என் மனைவிக்கு தேவையானதை நான் தான் செய்யணும்னு பணம் கொடுத்தானாமே. உன் அப்பா பெருமையாக சொல்கிறார். பணம் என்ன மரத்திலையா காய்க்குது பிடுங்கிக்கிட்டு வர? ரெண்டு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே சில்விகா வந்து கதவை திறந்தாள். அவளை பார்த்த நொடி மூவருமே அதிர்ந்தார்கள். பவன் பட்டன திரும்பி தன் அறைக்கு போய்விட்டான். உமையாளுக்கு கோபம் பொங்கியது. பட்டன திரும்பி, ஏய் அது பொடி, கீழே போய் சமையலறையில் வேலையை பார். நடு மத்தியானத்தில் உனக்கு இங்கே என்ன வேலை என்று எரிந்து விழுந்தார். முதலில் அதிர்ந்தாலும் சுதாரித்த ஆதன்யா, அம்மா நான் என்ன தப்பு பண்ணினேன்? என்ன எதுக்காக திட்டுறீங்க? இதோ மதியம் பன்னு பன்னெண்டு மணி வரை தூங்கிட்டு அரையும் குறையுமா வந்து நிற்கிற உங்கள் மருமகளை கண்டிக்க முடியலை, என்ன எதுக்கு திட்டுறீங்க என்று எரிந்து விழுந்துவிட்டு அவள் கீழிறங்கி போய்விட அவள் சொன்னதை கேட்ட பிறகுதான் சில்விகா தன்னை குனிந்து பார்த்தாள். நேற்று இரவு ஹோட்டலில் இருந்து வரும்போது பரதநிதி போட்டிருந்த டிஷர்ட்டு டிஷர்ட் போட்டு இடுப்பில் பெட்ஷீட்டை கட்டி கொண்டு வந்து இருந்தது இப்போதுதான் அவளுக்கு தெரிந்தது. நேற்று இரவு நடந்தது இனிய கனவோ என்பது போல் தோன்றினாலும் முதல் முறை என்பதால் அவள் உடம்பு அணு அணுவாக வலித்தது. பரதநிதியின் வேகத்தை அவன் உடல் வலுவை இவள் தாங்க வேண்டுமென்றால் சும்மாவா? அந்த அலுப்பினாலும் ஏற்கனவே இவளுடைய சோம்பேறித்தனத்தாலும் அவள் அவன் எழுப்பிவிட்டு சென்ற பிறகும் தூங்கிவிட்டாள். அடித்து எழுப்பினாலே எழுந்திருக்க மாட்டாள். இப்படி இனிய இசையாய் காலிங் பெல் அடித்தால் அவள் எப்படி எழுந்து வருவாள்? அவள் தூக்கம் இயல்பாகவே கலைய அப்போதுதான் காலிங் பெல் என் சத்தம் இசை கேட்கவும் கையில் கிடைத்ததை எடுத்து போட்டுக்கொண்டு வந்து திறந்தாள். ஆனாலும் மாமியாரை எதிர்பார்க்கவில்லை. உமையாள் மருமகளை பார்த்து, வீட்டில் ரெண்டு திருமணமாகாத சின்ன பிள்ளைகள் இருக்காங்க, அவங்க முன்னாடி பொறுப்பான மூத்த மருமகளா நடந்துக்க. கல்யாணமாகாத பையன் வேற வீட்டில் இருக்கான். வீட்டை இப்படித்தான் திறந்து போட்டுட்டு அறைக்குள்ளே இப்படி தூங்குவியா? நாங்கள் வந்து பார்த்தால் கதவு பூட்டாம கிடக்கு. உன்னை நம்பி வீட்டை விட்டுட்டு போனவனை சொல்லணும். வரட்டும் இன்னைக்கு என்ற உமையாள் கீழே இறங்கி போய்விட்டாள். மகன் மருமகள் சந்தோஷமா இருக்கிறது நல்லதுதான், அதுக்காக ஒரு வரைமுறை வேண்டும் என்று நினைத்தவர் அன்று இரவு ஒன்பது மணிக்கு வீடு திரும்பிய மகனை மற்றவர்கள் ஆச்சரியமாக பார்க்க அவர் மகனை அழைத்து கொண்டு தன் அறைக்கு போனவர், வரதா, உன் பொண்டாட்டி பற்றி தெரிஞ்சு தெரிஞ்சு நீ இப்படி பண்ணலாமா? இல்லை தெரிஞ்சு பண்ணினியா, இல்லை நீ தெரியாம பண்ணினியா என்று கேட்க, என்னம்மா என்ன ஆச்சு என்று பரதநிதி டென்ஷன் ஆகி விட்டான். காரணம், அம்மா இப்படியெல்லாம் தனியாக கூப்பிட்டு வைத்து அட்வைஸ் பண்ணும் ஆள் இல்லை. உமையால் அவர்கள் வந்தபோது கதவு பூட்டாமல் இருந்தது. பிறகு ஆதன்யாவை விட்டு எழுப்பிய எழுப்பச் சொன்னது. இப்ப பவன் ஆதன்யா இவர்கள் முன் சில்விகா அவனுடைய சட்டையையும் பெட்ஷீட்டுமாக வந்து நின்ற கோலத்தையும் சொல்லிவிட்டு, கொஞ்சம் அவளுக்கு புத்தி சொல்லி வை, நம்ம வீட்டில் கல்யாணமாகாத பையனும் பெண்ணும் இருக்காங்க, அதற்கு தகுந்தபடி நடந்துக்க சொல்லு. உனக்கு சொல்ல வேண்டியது இல்லை, ஆனால் உன் பொண்டாட்டியை என்ன பண்றது என்று தெரியலை என்றவர் வெளியேறிவிட, தாயின் முன்பும் தம்பி தங்கை முன்பும் அவள் இப்படி மானத்தை வாங்கி விட்டாளே என்ற கோபம் வந்தது. அவமானமாகவும் இருந்தது. விருட்டென மாடி ஏறி தன் அறைக்கு போய்விட்டான். அவன் உள்ளே சென்றபோது சில்விகா டிவி பார்த்து கொண்டு இருந்தாள். இவனை பார்த்ததும் முகமெல்லாம் பூரிப்பாக, பரத் வந்துட்டீங்களா, ஐ ஜாலி ஜாலி என்று அவள் சந்தோஷத்தில் துள்ள, அவளை பார்த்ததுமே கோபம் பொங்கியது. தன் கோபத்தை அவள் மீது வார்த்தைகளாய் வாரி இறைத்தான். உன்னை எழுப்பி தலை குளிச்சுட்டு சாமி விளக்கேத்தி கும்பிடு என்று சொல்லிட்டு தானே போனேன். ஒன்பது மணிக்கு மேல் ஆகியும் உன்னை தொந்தரவு படுத்தக்கூடாது என்று தானே சாப்பிடாமல் கூட போனேன். நீ என்னடா என்றால் கதவை கூட பூட்டாமல் திரும்ப படுத்து தூங்கி இருக்காய். அது கூட பரவாயில்லை, கதவை திறக்க போகும்போது ப்ராப்பரா உன் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு போக வேண்டியது தானே. ஏண்டி ஏன் சட்டையவும் பெட்ஷீட்டையும் கட்டிக்கிட்டு போனாய் என்று அவன் உரும, கோபத்தில் சிவந்த அவன் விழிகளைக் கண்டு சில்விகா பயந்து போனாள். இதுவரை அவளிடம் யாரும் இப்படி கோபமாக பேசியதே இல்லை. பாட்டிதான் அதை செய் இதை செய் என்று அட்வைஸ் பண்ணுவார். மற்றபடி அவளை யாரும் அதட்டியோ திட்டியோ இதுவரை கேட்டதே இல்லை. பள்ளியில் படிக்கும்போது ஆசிரியர்கள் திட்டினால் போதும், அடுத்த ஒரு வாரம் பள்ளிக்கூடம் பக்கமே போக மாட்டாள். ஆனால் திட்டின ஆசிரியர் பாடு திண்டாட்டம்தான். சில்விகா ரெண்டு நாள் ஸ்கூல் வரலை என்றால் ஏன் எதற்கு என்று பிரின்ஸ்பால் ஆசிரியர்களை கூப்பிட்டு கேட்டு விடுவார். அப்புறம் என்ன, ஒரே திட்டுத்தான். ஏனென்றால் பரசுகனிடம் பெரிய தொகை நன்கொடையாக அந்த ஸ்கூல் சேர்மன் வாங்கி இருப்பார். பிறகு ஒரு வழியாக பரசுகன் மகளை கெஞ்சி கொஞ்சி ஒரு வழியாக சமாதானப்படுத்தி அனுப்புவார். சில்விகாவிற்கு திமிரெல்லாம் இல்லை, பயம்தான். ஒரு வார்த்தை சுருக்கென்றோ வெடுக்கென்றோ திட்டினாலோ அவள் திட்டியோ அவள் கேட்டது இல்லை. பாட்டி திட்டுவது அவளுக்கு தாலாட்டு பாடுவது போல்தான் இருக்கும், திட்டுவது போலவே தோணாது. பாட்டியும் அட்வைஸ் போலதான் பேசுவார். முதல் முறை இப்படி சிவந்த விழிகளுடன் கருப்பசாமி கோபமாக சாமி ஆடுவது போல் அவன் ஆடினதை பார்த்து அவள் அரண்டு போனாள். கணவன் என்று அவளுடன் பேசி சிரித்து மகிழ்ந்து உறவாடி இருந்தால் கூட இப்போது அவனின் இந்த கோபமுகம் கர்ஜனை அவளை பெரிதாக பாதித்திருக்காது. அவனை அவன் கோபத்தை தாங்கும் திடத்தை அவனுடைய காதல் அன்பு கொடுத்திருக்கும். இப்போது அவள் அவன் முகத்தை கூட நிமிர்ந்து பார்க்க பயந்து போய் தலையை குனிந்து கொண்டு இருந்தாள்.
ச்சே, இன்னைக்குன்னு என் வேலையை எல்லாம் தள்ளி வச்சுட்டு சீக்கிரம் வந்தேன் பாரு, என்னை சொல்லணும் என்றவன் குளியல் அறைக்கு சென்று விட்டான். செல்விகாவிற்கு அழுகை பொங்கி வந்தது. அடக்க முடியலை. அழுதாள். தேம்பி தேம்பி அழுதாள். அவன் குளித்துவிட்டு வரும்போது டிவியின் முன்னால் போட்டு இருந்த அலங்கார சோஃபாவில் குப்புற படுத்து அழுது கொண்டு இருந்தாள். உடை மாற்றியவன் அவளை கண்டு கொள்ளாமல் கீழே இறங்கி போனவன் அமைதியாக டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிட்டான். என்ன பரதா, செல்வி சாப்பிட வரலையா என்று உமையாள் கேட்க, அவளுக்கு பசிச்சா வந்து போட்டு சாப்பிடுவா, நீங்க எடுத்து வச்சுட்டு போய் தூங்குங்கம்மா என்றவன் சாப்பிட்டு விட்டு, அப்பா கதவை பூட்டி விடுங்க, நான் ஃபேக்டரிக்கு போறேன் என்று விறுவிறுவென போய்விட்டான்.